தூத்துக்குடி வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற வாய்ப்புள்ளதை தொடர்ந்து இன்று மூன்றாவது நாளாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்லவில்லை. சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள், பைபர் படகுகள், முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைப்பு. மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்பு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் சில மணி நேரங்களில் புயலாக மாற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகின்றது. மேலும் கடல் பகுதியிலும் தரைப்பகுதியிலும் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மறு அறிவிப்பு வரை கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்ல வேண்டாம், ஆழ்கடல் பகுதியில் மீன் பிடித்து வரும் மீனவர்கள் உடனடியாக கரை திரும்பவும் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் வேம்பார் முதல் பெரியதாழை வரை வேம்பார், தருவைக்குளம், தூத்துக்குடி, கோவளம், காயல்பட்டினம், வீரபாண்டியப்பட்டினம், ஆலந்தலை, பெரியதாழை உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களில் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்லவில்லை. இதன் காரணமாக மீன்பிடி துறைமுகங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மற்றும் பைபர் படகுகள், முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது நாளாக கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்லாததால் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் முற்றிலும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.